சூதாடி. இதன் ஆசிரியர் ஃபியோதர் தஸ்தயேவ்ஸ்கி. அத்தியாயம் நான்கு. இன்றைய தினம் கோமாளித்தனத்துக்கும் அபத்தத்துக்கும் அவக்கேடுக்குமான நாளாய் கழிந்தது. இப்பொழுது இரவு பதினோரு மணி. நான் அறையில் உட்கார்ந்து இன்று நடந்தவற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். பலவந்தம் காரணமாய் இன்று காலை நான் பலினா அலெக்சாந்திரனாவின் சார்பில் ரூலெட் ஆடச் சென்றதிலிருந்து யாவும் ஆரம்பமாயின. என்னிடம் அவள் அறுநூறு கூல்டினை தந்தபோது நான் அவளை இரு நிபந்தனைகளுக்கு உடன்பட செய்தேன். ஒன்று, வெற்றி கிடைக்குமாயின் அத்தொகையில் தலைக்கு பாதி எடுத்துக்கொள்வது என்ற அடிப்படையில் நான் ஆடமாட்டேன். அதாவது வெற்றி தொகையில் நான் எதுவும் எடுத்துக்கொள்ள மாட்டேன். இரண்டு, இப்படி அவள் பணம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன, எவ்வளவு வேண்டியிருந்தது என்பதை மாலையில் எனக்கு அவள் விளக்கி கூற வேண்டும். வெறும் பணத்துக்காக வேண்டி அவள் இந்த காரியத்தில் இறங்குகிறாள் என்று என்னால் நம்ப முடியவில்லை. ஆயினும் அவளுக்கு பணம் தேவைப்பட்டது. அதுவும் உடனே. ஏதோ ஒரு விசேஷ காரியத்துக்காக தேவைப்பட்டது என்பது தெளிவாக தெரிந்தது. விளக்கி சொல்வதாய் அவள் வாக்களிக்கவே நான் விடை பெற்றுக் கொண்டேன். ஆட்ட அறைகளில் கூட்டம் பயங்கரமாக இருந்தது. வெறிகொண்ட பேராசை பிடித்த கூட்டம் முண்டி அடித்துக்கொண்டு அறையின் மத்திய பகுதிக்கு சென்று ஆட்ட நிர்வாகியின் பக்கத்தில் ஒருவாறு எனக்கு ஓர் இருக்கையை தேடிக்கொண்டேன். தயக்கத்துடன் மெல்ல ஆட முற்பட்டேன். இருபது முப்பது கூல்டினுக்கு மேல் பணயமாய் வைக்காமல் ஆடிக்கொண்டிருந்தேன். இதற்கிடையில் யாவற்றையும் உற்று நோக்கி மனதுக்குள் குறித்து வந்தேன். கணக்கு போட்டு மதிப்பீடு செய்வது அனாவசியமாய்ப்பட்டது எனக்கு. கணக்கீடுகளுக்கு ஏனைய சில ஆட்டக்காரர்கள் அளித்த அந்த முக்கியத்துவம் இருப்பதாய் எனக்கு தெரியவில்லை. இந்த ஆட்டக்காரர்கள் கோடுகள் இட்ட தாள்களை கையில் வைத்துக்கொண்டு அமோக வெற்றிகளை குறித்து வந்தனர். வாய்ப்புகளை கணக்கிட்டு மதிப்பீடு செய்தனர். இதற்கேற்ப பணயம் வைத்தனர். ஆனால் கணக்கீடோ மதிப்பீடோ இல்லாமல் ஆடிய எங்களை போன்ற சாமானிய பிறவிகளைப் போலவே பணத்தை இழந்து வந்தனர். ஆயினும் நான் கண்ணுற்றவற்றிலிருந்து எனக்கு நம்பகமாய் தோன்றிய ஒரு முடிவினை வந்தடைந்தேன். அதாவது ஒன்றன் பின் ஒன்றாய் வரும் எதிர்பாராத அகஸ்மாத்தான இந்த விளைவுகளில் திட்டவட்டமான ஒரு நியதி இல்லை என்னும் எப்படியும் ஒரு வகை ஒழுங்குமுறை இருந்தது என்று முடிவு செய்தேன். இது ஒரு விபரீத வினோதம்தான். உதாரணமாய் பன்னிரண்டு மத்திய எண்களுக்கு பிற்பாடு கோலி சில சமயம் தொடர்ந்து இருமுறை கடைசி வரை எண்களில் விழுந்த பிறகு பன்னிரண்டு முதல் எண்களை வந்தடைகிறது.
பனிரெண்டு முதல் எண்களில் கோலி இருமுறை விழுவதாய் வைத்துக் கொள்வோம். பிறகு அது மத்திய வரிசையில் பனிரெண்டு எண்களுக்கு செல்கிறது. பிறகு திரும்பவும் பன்னிரண்டு கடைசி எண்களுக்கு வந்து இவற்றில் மூன்று நான்கு தரம் விழுகிறது. பிறகு பனிரெண்டு முதல் எண்களுக்கு திரும்புகிறது. மேலும் இரண்டு சுற்றுகளுக்கு பிற்பாடு கோலி மீண்டும் முதல் வரிசை எண்களுக்கு சென்று ஒரு தரம் அவற்றில் விழுந்து அதன் பின் மூன்று தரம் மத்திய எண்களுக்கு திரும்புகிறது. இவ்வாறு ஒன்றரை அல்லது இரண்டு மணி நேரத்துக்கு தொடர்ச்சியாய் நடைபெறுகிறது. ஒன்று மூன்று இரண்டு, ஒன்று மூன்று இரண்டு. இது ஒரு விந்தைதான். இதே போல சிவப்பும் கருப்பாய் மாறி அநேகமாக எந்த ஒழுங்குமுறையும் இன்றி ஒரு நாள் பூராவும் அல்லது ஒரு காலை பூராவும் வரும். இந்த நிலைமையில் எந்த தருணத்தில் எது வரும் என்று சொல்லவே முடியாது. சேர்ந்தாற்போல் இரண்டு சுற்றுகள் சிவப்பிலோ கருப்பிலோ முடிவுறுவது மிக மிக அரிதாயிருக்கும். ஆயினும் மறுதினம் அல்லது மறுநாள் மாலை சிவப்பு மட்டும் வர ஆரம்பிக்கும். இருபதுக்கும் அதிகமான தடவை வந்து கொண்டிருக்கும். நெடுநேரம் ஒரு முழு நாளும் கூட இது நீடிக்கலாம். இந்த விவரங்களில் பெரும்பாலானவை மிஸ்டர் ஆஸ்லே எனக்கு சுட்டிக்காட்டியவை. அன்று காலை முழுதும் அவர் ஆட்ட மேஜைக்கு அருகேதான் நின்று கொண்டிருந்தார். ஆயினும் ஒரு தரங்கூட அவர் பணயம் வைத்து ஆடவே இல்லை. ஆனால் நான் என்னிடம் இருந்த பணம் அனைத்தையும் அதிவேகமாக இழந்துவிட்டேன். முதலில் இருநூறு கூல்டினை இரட்டையில் வைத்து வெற்றி பெற்றேன். பிறகு அதே தொகையை மீண்டும் வைத்து வெற்றி பெற்றேன். இவ்விதம் இரண்டு மூன்று தரம் வெற்றி மேல் வெற்றி பெற்று வந்தேன். ஒரு நேரம் என் கையில் சுமார் நாலாயிரம் கூல்டின் இருந்திருக்க வேண்டும். ஐந்து நிமிடங்களில் நான் திரட்டி கொண்டு விட்ட தொகை இது. நான் வெளியே செல்ல அதுவே தக்க தருணம். ஆனால் அக்கணத்தில் விதியை எதிர்த்து சவால் விட வேண்டும் என்றொரு வினோத உணர்ச்சி என்னுள் குதித்தெழுந்தது. அந்த தேவதையின் கன்னத்தில் அறைய வேண்டும், நாக்கை நீட்டி அவளை பார்த்து கோப்பு காட்ட வேண்டும் என்று அடங்காத ஒரு ஆசை என்னை பற்றி கொண்டு விட்டது. ஆகவே நான் விதிகள் அனுமதித்த அதிகபட்ச பணயமாக நான்காயிரம் கூல்டினை எடுத்து வைத்தேன். தோற்றுவிட்டேன்.
இந்த அசம்பாவிதத்தை கண்டு ஆவேசமுற்று என்னிடம் எஞ்சியிருந்த பணத்தை அவசரமாய் வெளியே எடுத்து முன்பு வைத்த அதே இடத்தில் அப்படியே பூரா பணத்தையும் வைத்தேன். மீண்டும் தோற்று போனேன். பிறகு பித்து பிடித்த நிலையில் மேஜையை விட்டு விலகி வந்தேன். எனக்கு என்ன நேர்ந்ததோ தெரியாது. நான் பணத்தை இழந்துவிட்ட செய்தியை சாப்பாட்டு நேரத்துக்கு சற்று முன்னால் பலினாவிடம் கூறினேன். அதுவரை பூங்காவில் சுற்றி கொண்டிருந்தேன். சாப்பாட்டின் போது மூன்று நாட்களுக்கு முன்பு ஆனது போலவே திரும்பவும் நான் கிளர்ச்சி அடைந்து விட்டேன். மத்மாசேல் பிளான்ஷும் பிரெஞ்சுக்காரரும் எங்களிடம் சாப்பிட வந்திருந்தார். மத்மாசேல் பிளான்ஷ் அன்று காலை காசினோவுக்கு வந்து அங்கு எனது தீரா செயல்களை நேரில் கண்ணுற்றிருந்தாள் என்பது தெரிந்தது. இப்பொழுது அவள் என்னிடம் பேசுகையில் முன் எப்போதையும் விட அதிக கவனம் காட்டினாள். இந்த பிரெஞ்சுக்காரர் நேரே என்னிடம் வந்து, நான் இழந்த பணம் என்னுடையதுதானா என்று துடுக்காக கேட்டார். பலினா மீது அவர் சந்தேகம் கொண்டிருந்ததாய் தோன்றியது எனக்கு. என்னுடைய பணம்தான் என்று நான் அழுத்த திருத்தமாக பொய் சொன்னேன். இதை கேட்டதும் ஜெனரல் ஆச்சரியமுற்று, எங்கிருந்து உனக்கு இவ்வளவு பணம் கிடைத்தது என்று வினவினார். நூறு கூல்டினுடன் தான் ஆட்டத்தை தொடங்கினேன். ஆறு ஏழு சுற்றுகளில் அது ஐயாயிரம் ஆறாயிரம் கூல்டினாய் பெருகிவிட்டது. அதன் பின் இரண்டே சுற்றுகளில் இவ்வளவு பணத்தையும் இழந்துவிட்டேன் என்று அவருக்கு விளக்கி சொன்னேன். இதெல்லாம் நடைபெறக்கூடியதுதான். நான் இவ்வாறு விளக்கிய போது ஜாடையாய் பலினாவை பார்த்தேன். ஆனால் அவள் முகம் எந்த குறிப்பையும் உணர்த்துவதாய் இல்லை. ஆயினும் என்னை அவள் இடைமறிக்காமல் பொய் சொல்லும்படி விட்டுவிட்டாள். நான் இப்படித்தான் பேச வேண்டும், அவள் சார்பில் நான் ஆடியதை மறைக்க வேண்டும் என்பதை தனது இந்த மௌனத்தின் மூலம் எனக்கு உணர்த்துகிறாள் என முடிவு செய்து கொண்டேன். எப்படியும் அன்று மாலை எனக்கு அவள் விளக்கம் தருவாள், தனது ரகசியங்களை சொல்வாள் என்பதாய் நான் என்னுள் கூறிக்கொண்டேன். ஜெனரல் என்னை கண்டிப்பது போல் பார்த்ததாய் தோன்றிற்று. ஆனால் அவர் வாய் திறந்து ஒன்றும் சொல்லவில்லை. நான் அவருடைய ஏக்கத்தையும் தவிப்பையும் அவர் முகத்திலேயே காண முடிந்தது. பண நெருக்கடியால் தவித்துக் கொண்டிருந்த அவருக்கு என்னை போன்ற பொறுப்பற்ற ஒரு முட்டாளின் கையில் கால் மணி நேரத்துக்குள் இப்படி குவியலாய் திரவியம் வந்து புரண்டு சென்றதை கேட்பதற்கு வயிற்றெரிச்சலாய்தான் இருந்திருக்கும்.
நேற்றிரவு அவருக்கும் பிரெஞ்சுக்காரருக்கும் இடையே கடுமையான சச்சரவு நடைபெற்றிருக்க வேண்டுமென நான் சந்தேகப்பட்டேன். ஏனெனில் இருவருக்கும் நெடுநேரம் தம்மை அறைக்குள் அடைத்து கொண்டு எதை பற்றியோ காரசாரமாய் விவாதித்துக் கொண்டிருந்தனர். பிறகு பிரெஞ்சுக்காரர் ஆவேசம் கொண்டவரை போல வெளியே சென்றார். மீண்டும் இன்று அதிகாலையில் ஜெனரலிடம் திரும்பி வந்தார். முந்தைய நாள் சச்சரவு தொடர்ந்து இன்றும் நடைபெற்றிருக்க வேண்டும். நான் பணம் இழந்ததை பற்றி கேட்டதும் பிரெஞ்சுக்காரர் கடுமையும் காழ்ப்பும் தொனிக்க, யாரும் அப்படி புத்தி கெட்டு போயே அஜாக்கிரதையாய் நடந்து கொள்ள கூடாது என்றார். பிறகு ஏனோ தெரியவில்லை, மேலும் தொடர்ந்து மிக பல ருஷ்யர்களும் சூதாடுகிறார்கள் என்றாலும் அதற்கு வேண்டிய சாமர்த்தியம் அவர்களிடம் இல்லை என்றார். ஆனால் ரூலெட் ஆட்டம் ருஷ்யர்களுக்கென்றே உருவாக்கப்பட்டதாய் நினைக்கிறேன் என்று நான் வெடுக்கென பதிலளித்தேன். என்னுடைய பதிலை கேட்டு பிரெஞ்சுக்காரர் ஏளனமாய் சிரிப்பதைக் கண்டதும், ஆம், உண்மை இது, சந்தேகமே இல்லை என்றேன். சூதாட்டத்தில் ருஷ்யர்களுக்குள் திறனை பற்றி பேசுகையில் நான் அவர்களை கண்டிப்பேனே தவிர ஒருபோதும் வாழ்த்த மாட்டேன் என்றேன். எந்த அடிப்படையில் நீங்கள் இந்த அபிப்பிராயத்தை கூறுகிறீர்கள் என்று கேட்டார் பிரெஞ்சுக்காரர். எந்த அடிப்படையில் என்றால், நாகரிக மேலைய நாட்டவரின் நற்குணங்களுடனும் சிறப்புகளுடனும் கூட வரலாற்று வழியில் ஒரு புதிய திறனும், இதை அவருடைய தலையாய திறனாய் கூற முடியாதென்ற போதிலும் மூலதனம் சேகரிக்கும் ஒரு புதிய திறனும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ருஷ்யர் மூலதனத்தை சேகரிக்கும் ஆற்றல் இல்லாதவர் என்பது மட்டுமல்ல, தம்மிடம் இருக்கும் மூலதனத்தையும் மனம் போன போக்கில் அசட்டுத்தனமாய் விரயம் செய்து விடுகிறவர் அவர். எனினும் ருஷ்யர்களாகிய எங்களுக்கும் பணம் தேவைப்படுகிறது. ஆகவே உழைக்காமலே இரண்டொரு மணி நேரத்தில் பணப்பையை நிரப்பிக் கொள்வதற்கு ஒரு வழி இருப்பது குறித்து மனம் மகிழ்ந்து நாங்கள் இவ்வழியை மேற்கொண்டு விடுகிறோம். இந்த வழி எங்களை வெகுவாய் கவர்ந்து விடுகிறது. ஆனால் உழைக்கும் மனோபாவம் சிறிதுமின்றி மனம் போன போக்கில் நாங்கள் விளையாடுவதால் அநேகமாய் எப்பொழுதும் பணத்தை இழந்து விடுகிறோம். ஓரளவுக்கு அது உண்மைதான் என்று சுயமன திருப்தியுடன் ஒத்துக்கொண்டார் பிரெஞ்சுக்காரர். இல்லை இல்லை, அது ஒன்றும் உண்மை இல்லை என்று கண்டிக்கும் குரலில் கூறினார் ஜெனரல். பிறகு என்னை பார்த்து, உம்முடைய தாய்நாட்டை இப்படி வெட்கமின்றி இழித்து பேசுகிறே, இது சரியா என்றார்.
வெட்கமா என்றேன் நான். ஆனால் இது வெட்ககரமானது. ருஷ்யரின் இந்த அடாவடித்தனமா? நேர்மையான உழைப்பின் மூலம் பணம் பண்ணும் ஜெர்மன் முறையா என்று கூறுவது கடினம். இது என்ன கேடுகட்ட கருத்தாய் அல்லவா இருக்கிறது என்று கூச்சலிட்டார் ஜெனரல். ருஷ்ய கருத்தாய் அல்லவா இருக்கிறது என்றார் பிரெஞ்சுக்காரன். நான் சிரித்து கொண்டேன். அவர்களுடன் சச்சரவிட சந்தர்ப்பம் கிடைத்தது குறித்து மகிழ்ந்து கொண்டேன். கிர்கீசிய கூடாரத்திலே நாடோடியாய் வாழ்ந்தாலும் வாழ்வேனே தவிர இந்த ஜெர்மன் லட்சியத்துக்கு நான் ஒருபோதும் அடிய அடிப்பணிய மாட்டேன் என்று பலக்க கூவினேன். அது என்ன லட்சியம், ஜெர்மன் லட்சியம் என்று இறைந்தார் ஜெனரல். இப்பொழுது அவருக்கு மெய்யாகவே கோபம் வந்துவிட்டது. பணம் சேர்க்கும் ஜெர்மன் முறை இருக்கிறதே, அதை சொல்கிறேன். நான் இங்கு வந்து அதிக நாட்கள் ஆகவில்லை. ஆனால் நான் கண்ணுற்றவரை தெரிந்து கொண்டவையும் எனது தாத்தாரிய இரத்தத்தை கொதிக்க செய்கின்றன. ஆண்டவனே, வேண்டாம், இம்மாதிரியான நற்குணங்கள் வேண்டவே வேண்டாம். நேற்று நான் சுமார் பத்து வெர்ஸ்தா தொலைவுக்கு நடந்துவிட்டு வந்தேன். ஆசிரியர் குறிப்பு: வெர்ஸ்தா என்றால் ஒரு கிலோமீட்டருக்கு சமமான ருஷ்ய நீட்டல் அளவு. கதைக்கு போலாம். நன்னெறி போதிக்கும் ஜெர்மன் பாடக புத்தகங்களில் படிக்கிறோமே, அது போன்ற காட்சிதான் எங்கும் இருக்க கண்டேன். ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு பிதா இருக்கிறார். அவர் அச்சந்தரத்தக்க உத்தமராகவும் அளவு கடந்த நேர்மையாளராகவும் இருக்கிறார். அவர் அருகே செல்வதே ஒரு பயங்கரமான அனுபவமாய் இருக்கும்படி அவ்வளவு நேர்மையானவர். இத்தகையோரை என்னால் சகிக்கவே முடியவில்லை. இத்தகைய பிதா ஒவ்வொருவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது. மாலை பொழுதில் இந்த குடும்பத்தினர் நல்வழி போதிக்கும் புத்தகங்களை உரக்க படிக்கின்றனர். வீட்டுக்கு மேல் உயர்ந்து நிற்கும் எல்ம் செஸ்னட் மரங்கள் சலசலக்கின்றன. கதிரவன் மறைந்து கொண்டிருக்கிறான். கூரை மீது நாரை ஒன்று அமர்ந்திருக்கிறது. யாவும் கவிதை போல் இதமாகவும் உருக்கமாகவும் இருக்கின்றன. ஜெனரல், தாங்கள் கோபப்படக்கூடாது. இதனிலும் உருக்கமான ஒன்றை சொல்கிறேன், கேளுங்கள். எனக்கு நன்றாய் நினைவிருக்கிறது. என்னுடைய தந்தை, இப்பொழுது அவர் இல்லை, அந்தி வேளையில் தமது சிறிய தோட்டத்தில் லிண்டன் மரங்களுக்கு அடியில் அமர்ந்து எனக்கும் என் தாய்க்கும் புத்தகங்கள் படித்து காட்டுவார். ஆம், இதெல்லாம் எனக்கும் தெரியும்.
ஆனால் ஒவ்வொரு ஜெர்மன் குடும்பமும் அடிமைப்பட்டு அதன் பிதாவுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டியிருக்கிறது. அவர்கள் மாடுகளைப் போல் வேலை செய்கிறார்கள், யூதர்களைப் போல் பணம் சேர்க்கிறார்கள். பிதா கொஞ்சம் கூல்டின் சேர்த்து தமது மூத்த மகன் தொழில் நடத்தவோ சிறிதளவு நிலம் வாங்கவோ அவனிடம் தருவதாய் வைத்துக் கொள்வோம். அதன் பலன்களில் ஒன்று என்னவெனில், மகளுக்கு சீதனம் இல்லாமல் போய் அவள் மனம் புரிந்து கொள்ள முடியாமல் வீட்டிலே இருக்க வேண்டியதாகிறது. பிற்பாடு பெற்றோர்கள் இளைய மகனை கொத்தடிமையாகவோ படையாளாகவோ விற்று குடும்பத்தின் மூலதனத்தை அதிகமாக்கிச் செல்கிறார்கள். ஆம், இம்மாதிரியான காரியங்கள் செய்யப்படுகின்றன. நான் விசாரித்து தெரிந்து வைத்திருக்கிறேன். இவையெல்லாம் நேர்மை, மிதமிஞ்சிய நேர்மை உணர்வுடன் தான் செய்யப்படுகின்றன. இளைய மகன் தான் விற்கப்பட்டது முற்றிலும் சரியானதே என்றும் தான் பலியிடப்பட்டது பெறுதற்கரிய ஒரு இன்பம் ஆகுமென்றும் மனம் மகிழும் அளவுக்கு இந்த நேர்மை உணர்வு மிகைப்படுத்தப்பட்டு வருகிறது. பிறகென்ன? ஆம், அந்த மூத்த மகனுடைய நிலையும் எவ்வகையிலும் இலகுவாகி விடுவதில்லை. அவனுடைய இதயத்துக்கு உரியவள் ஒருத்தி இருக்கக்கூடும். ஆனால் அவளை அவன் இன்னும் மனம் புரிந்து கொள்ள கூடாது. காரணம், இன்னும் அவன் போதிய அளவில் கூல்டினை சேர்த்தாகவில்லை. ஆகவே இருவரும் காலம் வரும் என்று பொறுமையாக காத்திருக்கிறார்கள். தாம் பலியிடப்படுவதற்கு இன்முகத்துடன் தூய உள்ளத்தினராய் உடன்பட்டிருக்கின்றனர். அவன் உள்ளத்துக்கு உரியவள் இதற்கிடையில் கன்னம் ஒட்டி போய் உளரத் தொடங்கிவிடுகிறாள். முடிவில் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுடைய வசதிகள் அதிகரிக்கின்றன. நேர்மையாகவும் நெறி தவறாமலும் போதிய அளவில் கூல்டின்கள் சேர்க்கப்படுகின்றன. பிறகு பிதா நாற்பது வயதாகிவிட்ட தமது மகனுக்கும் ஒட்டிய மார்பும் சிவந்த மூக்கும் உடைய முப்பத்தைந்து வயதான அவன் துணைவிக்கும் ஆசி கூறுகிறார். கண்ணீர் வடித்துவிட்டு இருவருக்கும் நன்னெறி போதனைகள் சிலவற்றை அளித்த பின் மாண்டு போகிறார். அவருக்கும் பின் அவரை போலவே மூத்த மகன் நெறி பிறழாத பிதாவாகிறான். திரும்பவும் அதே பழைய கதைகள். ஐம்பது எழுபது ஆண்டுகளில் ஆதி பிதாவின் பேரன் கணிச அளவில் பணம் சேர்த்து விடுகிறான். இந்த தொகையை தன் மகனுக்கு கொடுத்து செல்கிறான். மகன் அவனுடைய மகனுக்கு தருகிறான். இவ்விதமாய் பல தலைமுறைகளுக்கு நடைபெற்று வருகின்றன. முடிவில் கோ மகன் ரோட்ஷில்டோ ஹாப்பே அண்ட் கம்பெனி வேறென்ன எழவோ உதித்தெழுவதை காண்போம். எவ்வளவு அருமையான காட்சி! கூரையிலேயே நாரை உட்கார்ந்திருக்க ஓரிரு நூற்றாண்டில் இந்த உழைப்பும் பொறுமையும் சாமர்த்தியமும் சிக்கனமும் குணநலமும் விடாமுயற்சியும் மரபு வழியில் திரட்டப்படும் இந்த காட்சி எவ்வளவு அருமையானது! அது மட்டுமல்ல, இதை காட்டிலும் சிறப்பானது வேறு எதுவும் இருக்க முடியாதென்று இவர்கள் நினைக்கிறார்கள். ஆகவே இவர்களுடைய இந்த கண்ணோட்டத்திலிருந்து ஏனைய உலகை மதிப்பிடவும் தவறிழைப்போரை, அதாவது தம்மை போன்றவர்களாய் இல்லாதோரை கண்டிக்கவும் முற்படுகிறார்கள். ஆம், சுருங்க சொன்னால் நாம் காண்பது இதுதான். என்னை பொறுத்தவரை நான் ருஷ்ய முறையில் அடாவடித்தனத்தில் ஈடுபடுவதே அல்லது ரூலெட் ஆடி பெரும் பணம் திரட்டுவதே உத்தமம் என்பேன். ஐந்து தலைமுறைகளுக்கு பிற்பாடு ஹாப்பே அண்ட் கம்பெனி ஆக வேண்டுமென்று நான் விரும்பவில்லை. நான் பணம் விரும்புவது எனக்காகவேதான். நான் என்னை மூலதனத்துக்கு அவசியமான சாதனமாக அர்ப்பணிக்கப்பட வேண்டியவனாய் கருதவில்லை. நான் சொல்வது தவறாயிருக்கலாம், பரவாயில்லை. இவை தாம் தன்னுடைய கருத்துகள். நீர் கூறியது எவ்வளவு தூரம் உண்மை என்பது எனக்கு தெரியாது என்ற சிந்தனையில் மூழ்கியவராய் கூறினார் ஜெனரல். ஆனால் இம்மியளவு வாய்ப்பு அளித்ததுமே சகிக்க முடியாத கோமாளி கூத்தாட்டத்தை தொடங்கிவிடுகிறீர். இது எனக்கு தெரிகிறது. வழக்கம்போல் வாக்கியத்தை முடிக்காமலேயே விட்டுவிட்டார் அவர். அன்றாட அற்ப உரையாடலின் வரம்புக்கு சிறிதளவு அப்பால் சென்றதுமே தாம் கூற வந்ததை சொல்லி முடிக்காமல் இடைவழியில் விட்டுவிடுவது அவருடைய வழக்கமாகும். பிரெஞ்சுக்காரர் கண்கள் சற்று பிதுங்கி தெரிய இளக்காரமாய் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆனால் நான் கூறியதில் பெரும் பகுதி அவருக்கு புரிந்திருக்காது. பலீனாவை பொறுத்தவரை அவள் அளவு கடந்த அலட்சியத்துடன் பார்த்தாள். நான் கூறியதோ அல்லது சாப்பாட்டின் போது பேசப்பட்டவையோ அவள் காதில் விழுந்ததாகவே தெரியவில்லை.